P S S Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் ஆற்றுப்படை நூல்களுடைய எளிய அறிமுகத்தை பார்த்துடலாங்க. ஆற்றுப்படை, ஆறு அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு பிறகு வரக்கூடிய ஆறு அப்படின்ற எண்ணை குறிக்குது. ஓடிட்டுருக்கிற ஆறு நதியை குறிக்குது. அதோட ஆறு அப்படின்ற சொல்லுக்கு வழி அப்படின்ற ஒரு பொருளும் இருக்குங்க. அப்போ ஆற்றுப்படை அப்படின்றது வழிகாட்டுதல், வழிப்படுத்துதல் அப்படின்ற பொருளில் வரதா இருக்கு. அப்போ ஆற்றுப்படை நூல்கள் வழிகாட்டக்கூடிய பாடல்களை கொண்டதா இருக்கு. இந்த வழிகாட்டக்கூடியது யாருக்கு, எதுக்கு, எப்படி அப்படின்றதையெல்லாம் ஒரு கதை மாதிரி பார்க்கலாங்க. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் இசை கலைஞர்களும் புலவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அரசர்களையும் வள்ளல்களையும் தேடி போவாங்க. அதாவது உண்மையிலேயே வீரத்துலேயும் சரி, மக்களுக்கு உதவுறதுலையும் சரி சிறந்தவங்களா யார் இருக்காங்க அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி அவங்க இருக்கிற இடத்துக்கே, அது வந்து காடு மேடு இதெல்லாம் கடந்து பலக்கல் தொலைவு போய் அது நடந்தே போகணும். அப்பெல்லாம் நடந்தே போய் கூட அவங்கள தேடி நாடி போவாங்க. அங்கே போயிட்டு அந்த மன்னரையோ அல்லது வள்ளலையோ பற்றி அவங்களுடைய அறிவு, ஆற்றல், அருள் உள்ளம், வீரம், கொடை, நற்பண்பு அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல நல்ல குணங்களை எல்லாம் பாராட்டி புகழ்ந்து கவி பாடுவாங்க. அப்படி தன்னை சிறப்பிச்சு கவி பாடக்கூடிய அந்த கலைஞர்களுக்கும் புலவர்களுக்கும் பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்குறவங்களை தான் நாம் புரவலர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி கை நிறைய பொருளோட மன நிறைஞ்ச மகிழ்ச்சியோட அந்த கலைஞர்களும் புலவர்களும் தங்களுடைய வீட்டுக்கு திரும்பி போவாங்க இல்லைங்களா? அப்படி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணில் தன்னை மாதிரியே வறுமையில் துன்பப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மற்ற கலைஞர்களையும் புலவர்களையும் பார்க்குறாங்க. என்றைக்குமே கஷ்டப்பட்டவங்களால தான் மற்றவங்களோட கஷ்டத்தில் இருக்கக்கூடிய வலி என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்லாமையே உணர்ந்துக்க முடியும். நீங்கள் கஷ்டப்படாமையே வாழ்ந்துட்டவங்க கிட்ட உங்களோட வலியை வேதனையை எவ்வளவுதான் பக்கம் பக்கமாக விவரித்து சொன்னாலும் கூட அவங்களால அந்த அளவுக்கு உணர்ந்துக்க முடியாது. அந்த வகையில் தான் இதுவரைக்கும் வறுமை நிலையில இருந்துட்டு அந்த வலியை வேதனையை அனுபவிச்சுட்டு இப்போ நம்ம ஒரு மன்னரை செல்வந்தரை தேடி நம்மளுடைய நிலைமையை இன்னைக்கு மாறிடுச்சு அப்படின்ற நிலையில அந்த வறுமையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களை பார்க்கும்போது இந்த கலைஞர்கள் வந்து அவங்க மேலே, ஆஹா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், நம்ம பட்ட கஷ்டம் மாதிரி தானே இப்போ அவங்களும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பரிதாபத்தினாலையும், அதே போல் நம்மளோட கஷ்டம் இன்னைக்கு மாறி நாம் எப்படி செல்வ செழிப்பாக நல்ல நிலமையில இருக்கோம், அதே போல் அவங்களும் நல்லா இருக்கணும் இல்லை அப்படின்ற அந்த அன்புனாலையும் இவங்களே தானே வழிய போய் அந்த கலைஞர்களுக்கு, நான் வந்து உன்ன மாதிரி தான் இதே போல் வறுமை நிலையில வாடிட்டு இருந்தேன், அதுக்கப்புறமா இந்த ஊர்ல இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மன்னரை வள்ளலை அல்லது செல்வந்தரை போய் பார்த்தேன், அதுக்கப்புறமா என்னோட நிலைமையே இப்படி மாறிடுச்சு அப்படின்றத சொல்லி அந்த செல்வந்தருக்கு இருக்கக்கூடிய நற்குணங்கள் என்ன, சிறந்த பண்புகள் என்ன, அவரை எப்படி சீக்கிரமா போய் சென்று சேரலாம் அப்படின்ற வழிகாட்டுதலோட கூடிய விவரங்களை எல்லாத்தையும் விவரிச்சு சொல்லி, நீங்களும் போய் உங்களுடைய வறுமை நிலையை போக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு மற்றவங்களையும் ஆற்றுப்படுத்தி வழிகாட்டுறது தாங்க இந்த ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்றோம். ஆற்றுப்படை, ஆறு கூட்டல் படை. ஆறுனா வழி, படைனா படுத்துவது, அனுப்பி வைப்பது. ஆக மற்றவரை வழிப்படுத்துவது, வழிகாட்டுவது அப்படின்றது தான் இதனோட பொருளா இருக்கு. இதை நம்ம தொல்காப்பியர் தன்னுடைய இலக்கண நூலான தொல்காப்பியத்துல எப்படி குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காய்ச்சி உருளத் தோன்றி பெற்ற பெருவளம் பெறார்க்கு அறிவுரியி சென்ற பயன் எதிர சொன்ன பக்கமும் அப்படின்ற செய்யுள்ள அழகா குறிப்பிட்டிருக்காருங்க. அதாவது கூத்தர் அப்படின்னு நாம யாரை சொல்லுவோம் அப்படின்னா, இந்த கிராமப்புறங்கள்ல திருவிழா சமயங்கள்ல பார்த்தோம்னா ஒரு சில கலைஞர்கள் வந்து கூத்து கட்டுறது அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்துவாங்க. இதை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமைசாலியா இருப்பாங்க. அதாவது தன்னுடைய கதாபாத்திரத்துல வரக்கூடிய அத்தனை வசனங்களையும் மனப்பாடம் செஞ்சு தன்னோட சொந்த குரல்ல பேசி பாடி ஆடி நடிச்சு எல்லாம் பண்ற அளவுக்கு ரொம்ப திறமைசாலிகளா இருப்பாங்க. அவங்கள தான் நாம கூத்தர், கூத்துக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், கூத்து கலைஞர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாணர் அப்படின்றவங்களும் ஒரு இசைக்கலைஞர்கள் தாங்க. இவங்க வந்து யாரு அப்படின்னா, ஒரு சிறிய யாழ் அப்படின்ற ஒரு இசைக்கருவி இருந்துச்சு அந்த பழங்காலத்துல, அது நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அந்த யாழ்ன்ற இசைக்கருவியை கையில வச்சுக்கிட்டு மீட்டிக்கிட்டே பாடிட்டு ஆடிட்டே போ வருவாங்க. அவங்கள தான் நாம பாணன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆஹ் இவங்க மனைவிய விரலி, பாடினி அப்படின்னு அழைப்போம். அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமைசாலிகளா இருப்பாங்க ஆடி பாடி நடிக்கிறதுல.
இவங்க ரெண்டு பேருமே ஆடி பாடி நடிச்சு மக்களை மகிழ்விக்கிறதுல, வள்ளல்களை புகழ்ந்து பாடுறதுல, கவி கட்டுறதுல ரொம்ப திறமைசாலிகளா இருப்பாங்க. அதோட அந்த சிறிய யாழை வச்சுக்கிட்டு வரக்கூடிய பாணன் அப்படின்றதுனாலேயே சிறுபாணாற்றுப்படை அப்படின்னும், பெரிய யாழ் வச்சுக்கிட்டு பா வர்ற பாணனை பத்தி பாடினதுனாலேயே பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னும் பெயர் பெறும் அளவுக்கு இந்த பாணர்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிருந்தது. அடுத்து பொருணர். பொருணர் அப்படின்றவங்களும் ஆடல் பாடல் நடிக்கிறதுல சிறந்த திறமைசாலிகளான இசைக்கலைஞர்கள் தாங்க. இவங்கள மூன்று பிரிவா சொல்லுவாங்க. என்னென்ன அப்படின்னா, ஒன்று ஏற்களம் பாடுவோர், இரண்டு போர்க்களம் பாடுவோர், மூணு பரணி பாடுவோர். அதாவது ஏற்களம் பாடுவோர் அப்படின்றவங்க யாரு அப்படின்னா, உழவு தொழில் பற்றியும் உழவு தொழிலினுடைய சிறப்பு பற்றியும் ரொம்ப புகழ்ந்து பெருமையாக பாடுவாங்க இல்லைங்களா, அவங்கள தான் ஏற்களம் பாடுவோர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து போர்க்களம் பாடுறவங்க யாருன்னா, போர் திறன் பற்றி, படைபலம் பற்றி, வீரம் பற்றி அந்த சிறப்புகளை பெருமையாக புகழ்ந்து பாடுறவங்களை போர்க்களம் பாடுவோர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததா பரணி பாடுவோர். பரணி அப்படின்றது என்னன்னா, ஆயிரம் யானைகளை கொன்ற மா வீரருக்கு பாடுறதாங்க பரணி. இதையே நம்ம இலக்கணத்துல எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது போர்க்களத்துல ஆயிரம் யானைகளை கொன்றிருக்கணும், அப்பேற்பட்ட ஒரு சிறந்த மா வீரருக்கு பாடுறது தான் பரணி. அத்தகைய பரணி பாடுறவங்களையும் நாம பொருணர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த பொருணர்ல மூன்று பிரிவு இருக்காங்க. ஏற்களம் பாடுறவங்க, போர்க்களம் பாடுறவங்க, பரணி பாடுறவங்க அப்படின்னு பார்த்துட்டோம் இல்லைங்களா. அடுத்து விரலி. விரலிங்கிறவங்கள தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா. ஆடல் பாடல் நடித்தல்ல மிக திறமைசாலிகளாக இருக்கக்கூடிய பெண்களை விரலி அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து பாணனுடைய மனைவியா இருந்தாங்கன்னா பாணனோட சேர்ந்து அவங்களும் அந்த கலை நிகழ்ச்சிகள்ல பங்கு பெறுவாங்க. இல்லைன்னா இவங்க தனியாகவும் தன்னுடைய கலைத்திறமையை காட்டுவாங்க. அவங்கள தான் நம்ம விரலி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா. இப்போ நாம இந்த தொல்காப்பியத்துல வந்த அந்த செய்யுள்ல, அந்த தொல்காப்பிய செய்யுள்ல வந்த கூத்தர், பாணர், பொருணர், விரலி அப்படின்றதுக்கெல்லாம் நம்ம இப்போ பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அடுத்ததான் அந்த செய்யுளை பார்த்துடலாம். கூத்தரும் பாணரும் பொருணரும் விரலியும் ஆற்றிடை காட்சி உரளத் தோன்றி. ஆற்றிடை காட்சினா என்ன? இவங்க யாராவது ஒருத்தங்க நம்ம செல்வந்தர்கிட்டயோ மன்னர்கிட்டயோ இல்லை சிறந்த வள்ளல்கிட்டயோ போய் அவங்களுடைய சிறந்த குணநலன்களை புகழ்ந்து கவி பாடி அவங்க கிட்ட பரிசு வாங்கிட்டு வர்றது காட்சியை தான் ஆற்றிடை காட்சி அப்படின்னு சொல்றோம். அந்த ஆற்றிடை காட்சி உரள தோன்றி. உரள்தல் அப்படின்றதுக்கு என்ன பொருள்னா மாறுபடுதல் அப்படின்றது பொருள்.
அதாவது இப்ப அவங்க போகும்போது வறுமை நிலையில இருப்பாங்க. அவங்க கவி பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட நிலைமையே வேற மாதிரியே மாறிடுது இல்லைங்களா? செல்வ நிலைக்கு மாறிடுறாங்க, வளமான நிலைக்கு மாறிடுறாங்க. அப்படி உரள தோன்றி பெற்ற பெரு வளத்தை பெறார்க்கு, பெறார் யாரு? இன்னும் அடையாதவர்களுக்கு. யாரு? இன்னும் வறுமை நிலையிலே இருக்கக்கூடிய மற்ற கலைஞர்களுக்கும் புலவர்களுக்கும் அறிவுரியி அப்படின்னா அறிவுறுத்தி எடுத்து சொல்லி சென்று பயன் எதிர, நீங்களும் சென்று பயனடையுங்கள் அப்படின்னு அவங்களையும் ஆற்றுப்படுத்தி பயன் பெற அனுப்பி வைக்கிறதுக்கு பேர் தான் ஆற்றுப்படை நூல் அப்படின்றத அழகான விளக்கத்தை நம்ம தொல்காப்பியர் தன்னோட இலக்கண நூல்ல குறிப்பிட்டிருக்காருங்க. இப்ப இந்த ஆற்றுப்படை நூல் பார்த்தீங்கன்னா பாடான் திணையில வருது. அதாவது பாடப்படும் ஆண்மகனின் சிறப்பினை போற்றுவது தான் பாடான் திணை அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா ஏற்கனவே. அதுல பாருங்க, ஒரு துறை தான் அந்த பாடான் திணையுடைய ஒரு துறை தான் இந்த ஆற்றுப்படை அப்படின்றது. அப்ப ஆற்றுப்படை நூல்கள் புறம் சார்ந்தவை, புறப்பாடல்களை கொண்டவை அப்படின்றத இதன் மூலமா நம்மால எளிமையா உணர்ந்துக்க முடியுது தானே. இதுதாங்க ஆற்றுப்படை நூல்களுடைய ஒரு எளிய அறிமுகம். இதை தொடர்ந்து பத்து பாட்டு நூல்கள்ல வரக்கூடிய ஆற்றுப்படை நூல்கள் என்னென்ன, அகம் புறம் அப்படின்றத பத்தியெல்லாம் தனித்தனியா நாம ஒவ்வொரு பதிவா பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து கேளுங்க. நன்றி.